வணக்கம். மேஷம் ராசிக்கான வார ராசிபலன் டிசம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. கேது ஆறாம் வீட்டில் இருப்பதால் கண் சம்பந்தமான கோளாறுகளால் அவதிப்படுபவர்களுக்கு இந்த வாரம் சில சுப பலன்கள் கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்கள் கண்களை சரியான மற்றும் சரியான கவனிப்பு எடுப்பதில் வெற்றி பெறுவது மட்டுமல்லாமல் அவற்றை மேம்படுத்த எந்த முடிவையும் நீங்கள் எடுக்கலாம். இந்த வாரம் நீங்கள் பணத்தை பெறுவீர்கள். அதன் பிறகு நீங்கள் ஒரு நல்ல முதலீட்டில் பணத்தை முதலீடு செய்வதன் மூலம் உங்கள் செழிப்பு மற்றும் நிதி பாதுகாப்பை அதிகரிக்கலாம். இதற்காக உங்கள் உறவினர் அல்லது நெருங்கிய ஒருவருடன் கூட்டு வணிகம் தொடர்பான முக்கிய முடிவையும் நீங்கள் எடுக்கலாம். பலர் இந்த வாரம் வீட்டில் சுத்தம் செய்யும் போது சில மதிப்புமிக்க பொருட்களை காணலாம். இது முன்பு தொலைந்து போனது. அது கிடைத்தவுடன் வீட்டின் சூழ்நிலை நன்றாக மாறும். மேலும் வீட்டில் உள்ள உறுப்பினர்களுடன் சிரிக்கவும் கேலி செய்யவும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் குடும்பத்தின் இளைய உறுப்பினர்களின் கல்விக்கு உதவுவீர்கள். மேலும் உங்கள் பெற்றோரும் உங்களைப் பற்றி பெருமைப்படுவார்கள். இதனால் மன உளைச்சலில் இருந்து விடுபடுவீர்கள். பதினொன்றாம் வீட்டில் சனி இருப்பதால் பணியிடத்தில் ஒவ்வொரு பணியையும் இலக்கையும் அடைய நீங்கள் முன்பு செய்த ஒவ்வொரு உத்தி மற்றும் திட்டத்திலும் அலுவலகத்தில் இருந்து ஒருவர் தடைகளை உருவாக்கலாம். இதன் காரணமாக நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே உங்கள் கண்களை திறந்து வைத்து உங்களை சுற்றி நடக்கும் செயல்களை அறிந்து கொள்ளுங்கள். இந்த வாரம் கல்வித்துறையில் உங்களின் முந்தைய கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். மேலும் நீங்கள் உயர் கல்வியைத் தொடர நினைத்தால் அதற்கும் இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். ஏனென்றால் நீங்கள் நல்ல பலன்களைப் பெறுவீர்கள். ஆனால் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். ரிஷபம் ராசிக்கான வார ராசிபலன் டிசம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. பதினொன்றாம் இடத்தில் ராகு இருப்பதால் கடந்த காலங்களில் மூட்டுவலி அல்லது முதுகுவலியால் அவதிப்பட்டு வந்த இந்த ராசிக்காரர்கள் இந்த வாரம் சரியாக சாப்பிட்டு வருவதால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். அத்தகைய சூழ்நிலையில் நல்ல உணவை எடுத்து தொடர்ந்து யோகா பயிற்சி செய்யுங்கள். இந்த வாரம் உங்கள் நிதி வாழ்க்கையில் நீங்கள் அதிர்ஷ்டத்தைப் பெறுவீர்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதேனும் முதலீடு செய்ய வேண்டியிருந்தால் முதலில் உண்மைகளை மதிப்பீடு செய்து பின்னர் மட்டுமே முதலீடு செய்யுங்கள். இல்லையெனில் உங்கள் பணம் சிக்கியிருக்கலாம். வார ஜாதகத்தின்படி உங்கள் ராசிக்காரர்கள் இந்த வாரம் தங்கள் குடும்ப வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சியை பெற வாய்ப்புள்ளது. இந்த நேரத்தில் குடும்ப உறுப்பினர்களிடையே உள்ள அனைத்து வகையான முந்தைய முரண்பாடுகளையும் அகற்றுவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இது உங்கள் பெற்றோருக்கு உங்களைப் பற்றி பெருமையாக இருக்கும். பத்தாம் வீட்டில் சனி இருப்பதால் அரசாங்க வேலையில் இணைந்திருக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு மற்றும் விரும்பிய இடமாற்றம் கிடைக்க வாய்ப்புள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் உங்களை மட்டும் உங்களின் இலக்குகளை நோக்கி மட்டும் ஊக்கப்படுத்துங்கள். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்களுக்கு இந்த வாரம் கடின உழைப்பிலும் தன்னம்பிக்கையிலும் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். குறிப்பாக வாரத்தின் நடுப்பகுதியில் கல்வி சம்பந்தமாக உங்கள் மனதில் பல எதிர்மறை எண்ணங்கள் வரும். இதன் காரணமாக நீங்கள் எந்த விஷயத்திலும் கவனம் செலுத்த தவறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். ரிஷபம் ராசிக்கான வார ராசிபலன் டிசம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. பதினொன்றாம் இடத்தில் ராகு இருப்பதால் கடந்த காலங்களில் மூட்டுவலி அல்லது முதுகுவலியால் அவதிப்பட்டு வந்த இந்த ராசிக்காரர்கள் இந்த வாரம் சரியாக சாப்பிட்டு வருவதால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். அத்தகைய சூழ்நிலையில் நல்ல உணவை எடுத்து தொடர்ந்து யோகா பயிற்சி செய்யுங்கள். இந்த வாரம் உங்கள் நிதி வாழ்க்கையில் நீங்கள் அதிர்ஷ்டத்தைப் பெறுவீர்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதேனும் முதலீடு செய்ய வேண்டியிருந்தால் முதலில் உண்மைகளை மதிப்பீடு செய்து பின்னர் மட்டுமே முதலீடு செய்யுங்கள். இல்லையெனில் உங்கள் பணம் சிக்கியிருக்கலாம். வார ஜாதகத்தின்படி உங்கள் ராசிக்காரர்கள் இந்த வாரம் தங்கள் குடும்ப வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சியை பெற வாய்ப்புள்ளது. இந்த நேரத்தில் குடும்ப உறுப்பினர்களிடையே உள்ள அனைத்து வகையான முந்தைய முரண்பாடுகளையும் அகற்றுவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இது உங்கள் பெற்றோருக்கு உங்களைப் பற்றி பெருமையாக இருக்கும். பத்தாம் வீட்டில் சனி இருப்பதால் அரசாங்க வேலையில் இணைந்திருக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு மற்றும் விரும்பிய இடமாற்றம் கிடைக்க வாய்ப்புள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் உங்களை மட்டும் உங்களின் இலக்குகளை நோக்கி மட்டும் ஊக்கப்படுத்துங்கள். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்களுக்கு இந்த வாரம் கடின உழைப்பிலும் தன்னம்பிக்கையிலும் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். குறிப்பாக வாரத்தின் நடுப்பகுதியில் கல்வி சம்பந்தமாக உங்கள் மனதில் பல எதிர்மறை எண்ணங்கள் வரும். இதன் காரணமாக நீங்கள் எந்த விஷயத்திலும் கவனம் செலுத்த தவறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கடகம் ராசிக்கான வார ராசிபலன் டிசம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. இந்த வாரம் சனி எட்டாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் மனதில் எதிர்மறை உணர்ச்சிகளின் அலை உயரும். இதன் காரணமாக உங்கள் நடத்தை உங்களைச் சுற்றியுள்ளவர்களை குழப்பிவிடும். அத்தகைய சூழ்நிலையில் சூழ்நிலைகளை சிறப்பாக வைத்திருக்க நீங்கள் எல்லா வகையான ஏமாற்றங்களையும் தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் உடல்நலம் மோசமடையக்கூடும். இந்த வாரம் வியாழன் பத்தாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் வருமானம் எவ்வளவு வேகமாக உயரும் அவ்வளவு வேகமாக பணமும் உங்கள் கையை விட்டு எளிதில் நழுவுவது போல் தோன்றும். இருப்பினும் இது இருந்தபோதிலும் இந்த நேரத்தில் நீங்கள் நிதி சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதில்லை. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் இருக்கும். இந்த வாரம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் நகைச்சுவையான நடத்தை வீட்டில் உள்ள சூழ்நிலையை மகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்ற உதவும். இதனுடன் வாரத்தின் பிற்பகுதியில் தொலைதூர உறவினரிடமிருந்து திடீரென்று சில நல்ல செய்திகள் குடும்பம் முழுவதும் மகிழ்ச்சியை தரும். உங்களின் தொழில் ஜாதகப்படி இந்த ராசிக்காரர்கள் இந்த வாரம் முழுவதும் ஏற்ற தாழ்வுகளிலிருந்து விடுபட்டு பாராட்டுகளையும் முன்னேற்றத்தையும் பெறுவார்கள்.
ஏனெனில் இந்த நேரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் சாதகமாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். குறைந்த உழைப்பிலும் சுப பலன்கள் கிடைக்கும். இந்த வாரம் குடும்பத்தில் விருந்தினர்களின் திடீர் வருகை மாணவர்களுக்கு அவர்களின் கல்வியில் சிக்கல்களை எதிர்கொள்ள முக்கிய காரணமாகும். இந்த நேரத்தில் அவர் தனது பெரும்பாலான நேரத்தை விருந்தினர்களுடன் செலவிடுவதைக் காணலாம். மேலும் தனது கல்வியில் கவனம் செலுத்துவதில்லை. இதன் காரணமாக அவர்கள் வீட்டுப்பாடம் செய்ய மறந்து விடுவார்கள். எனவே விருந்தினர்களுடன் நேரத்தை செலவிடும் போது உங்கள் கல்விக்கும் சிறிது நேரம் ஒதுக்குங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். சிம்மம் ராசிக்கான வார ராசிபலன் டிசம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. நமது ஆரோக்கியமே வாழ்க்கையின் உண்மையான செல்வம். இதை இந்த வாரம் உங்கள் வாழ்வில் ஏற்றுக்கொள்வீர்கள். இதன் காரணமாக நீங்கள் வீட்டிலும் உங்கள் பணியிடத்திலும் சிறந்த ஆரோக்கியத்தை அடைய ஒவ்வொரு மன அழுத்தத்தையும் ஒதுக்கி வைத்து மக்களுடன் வெளிப்படையாக சிரிப்பீர்கள் மற்றும் கேலி செய்வீர்கள். இந்த வாரம் நீங்கள் நிதி விஷயங்களில் மிகவும் கவனமாக சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் சில பழைய முதலீட்டில் இருந்து நீங்கள் பணத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் மற்றவர்களின் தேவையற்ற கோரிக்கைகளை விருப்பமின்றி நிறைவேற்றும் போது உங்கள் பணத்தை இழக்க நேரிடும். அதன் பிறகு எதிர்காலத்தில் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். எனவே மற்றவர்களுக்கு வேண்டாம் என்று சொல்வது நீங்கள் அதிகம் கற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். குடும்பத்தில் எவருக்கும் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால், கேது இந்த வாரம் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் அவர்களின் சிகிச்சையில் தகுந்த மாற்றங்களைச் செய்வது அவர்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். இது குடும்ப சூழ்நிலையில் இனிமையை கொண்டு வரும். மேலும் வீட்டில் உள்ள சிறு குழந்தைகள் அவர்களை சுற்றுலாவிற்கு அழைத்துச் செல்லும்படி உங்களை கோரலாம். வியாழன் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் ஏதேனும் புதிய வேலையை தொடங்குவதற்கு அல்லது எங்காவது முதலீடு செய்வதற்கு ஏற்றதாக இருக்கும். இத்தகைய சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முதலீடு செய்தால் அல்லது புதிய வேலையை தொடங்கினால் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் வீட்டை விட்டு வெளியே படிக்கிறீர்கள் என்றால் இந்த வாரம் உங்கள் குடும்பம் தொடர்பான சில செய்திகளைப் பெறலாம். இதனால் படிப்பில் மனதை ஒருமுகப்படுத்த முடியாத நிலை ஏற்படும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான வார ராசிபலன் டிசம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. ஏழாம் வீட்டில் ராகு இருப்பதால் தேவைக்கு அதிகமாக சாப்பிடும் பழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்களது இந்த கெட்ட பழக்கத்தில் மாற்றங்களை கொண்டு வர நீங்கள் தகுந்த முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அதற்காக நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வழக்கமான உடற்பயிற்சிகளை செய்வதை காணலாம். இந்த வாரம் நிலுவையில் உள்ள நிதி விஷயங்கள் அதிகரிக்கக்கூடும். மேலும் இந்த நேரத்தில் பல வகையான செலவுகள் உங்கள் மனதை ஆக்கிரமிக்கும். இதன் காரணமாக நீங்கள் விரும்பாமலே கூட சங்கடமாக உணரலாம்.
இதன் காரணமாக நீங்கள் பல வகையான முடிவுகளை எடுக்க முடியாமல் இருப்பீர்கள். முதல் வீட்டில் கேது இருக்கும் போது ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அமைதியாக இருக்கவும் செலவுகளை கட்டுப்படுத்தவும் முயற்சிக்க வேண்டும். இந்த வாரம் உங்களுடைய சில வேலைகளால் உங்கள் பெற்றோர் உங்களைப் பற்றி பெருமைப்படுவார்கள். இது குடும்பச் சூழலிலும் அமைதியை தரும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த மரியாதையை வீட்டில் பெற முடியும். சனி ஆறாம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் தொழிலில் வளர்ச்சியை தரும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அதை கவனமாக புரிந்து கொள்வதில் சிறப்பு கவனம் செலுத்த அறிவுறுத்தப்படுகிறது. இது தவிர மூத்த அதிகாரிகள் மற்றும் சீனியர்களிடம் பேச வேண்டுமானால் யார் மூலமாகவும் பேசாமல் நீங்களே செய்யுங்கள். ஏனெனில் அப்போதுதான் உங்களது சிறந்த செயல்திறனை வழங்குவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் மாணவர்கள் முழு ஓய்வு எடுக்க விரும்புகிறார்கள். ஆனால் வீட்டிற்கு உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் திடீர் வருகை உங்கள் திட்டத்தை அழிக்கக்கூடும். எனவே ஆரம்பத்திலிருந்தே இந்த வாய்ப்புக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். வருத்தப்பட வேண்டாம், இல்லையெனில் உங்கள் வாரம் முழுவதும் கெட்டுப்போகலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். துலாம் ராசிக்கான வார ராசிபலன் டிசம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. வாழ்க்கையில் எந்தவிதமான அசௌகரியமும் உங்கள் மன அமைதியை கெடுத்துவிடும். அத்தகைய சூழ்நிலையில் சிறந்த ஆரோக்கிய வாழ்க்கைக்கு உங்கள் உடலுக்கு தொந்தரவு கொடுப்பதை தவிர்க்கவும். எப்போதும் போல் இந்த வாரமும் நீங்கள் மிகவும் நேர்மறையாக வீட்டை விட்டு வெளியே செல்வீர்கள். ஆனால் நீங்கள் விரும்பாவிட்டாலும் சில மதிப்புமிக்க பொருட்கள் திருடப்படுவதால் உங்கள் மனநிலை கெட்டுவிடும். இதனால் உங்களின் இயல்பு மாறி பிறருடன் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வியாழன் ஏழாவது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனை உங்களுக்கு கூடுதல் பணம் சம்பாதிக்க உதவும் வாய்ப்பு உள்ளது. இது உங்கள் மனதில் மகிழ்ச்சியை தரும். நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காக ஆடம்பரமாக செலவு செய்வதையும் அவர்களுக்காக பரிசுகளை வாங்குவதையும் காணலாம். ஐந்தாம் வீட்டில் சனி இருப்பதால் உங்கள் தொழிலில் முன்பு நீங்கள் பெற்றிருந்த வேகம் இந்த வாரம் தடைபடும். இந்த பிரச்சனையின் காரணமாக உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளில் எதிர்மறையான முடிவுகளைப் பெறுவீர்கள். மேலும் உங்கள் தைரியமும் தைரியமும் குறையும். இந்த நேரத்தில் நீங்கள் மிகவும் தனிமையாகவும் உதவியற்றவராகவும் உணரலாம். இந்த வாரம் மாணவர்கள் கடினமாக உழைக்க வேண்டும். ஏனெனில் இந்த நேரத்தில் அவர்களின் புரிந்து கொள்ளும் திறன் சிறப்பாக தோன்றும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் மோசமான நிறுவனத்தில் அதிக கவனம் செலுத்தாமல் உங்கள் சொந்த வியாபாரத்தை கவனித்து வரவிருக்கும் தேர்வுக்கு உங்களை தயார்படுத்த முயற்சிப்பீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான வார ராசிபலன் டிசம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. இந்த ஆண்டு உங்கள் ஆரோக்கியம் வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் புத்துணர்ச்சி அடைவீர்கள். வியாழன் ஆறாம் வீட்டில் இருப்பதால் உங்களின் மகிழ்ச்சியான அணுகுமுறையால் மற்றவர்களுடன் சிரித்து பேசிக் கொண்டிருப்பீர்கள்.
இந்த வாரம் பிரார்த்தனைகள் மூலம் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் மற்றும் அதிர்ஷ்டம் உங்கள் வழியில் வரும். ஏனெனில் இந்த நேரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் சாதகமாக இருக்கும். இதன் காரணமாக உங்கள் முந்தைய நாளின் கடின உழைப்பும் பலனைத் தரும். மேலும் உங்கள் கடன்கள் அனைத்தையும் திருப்பிச் செலுத்துவதில் வெற்றி பெறுவீர்கள். நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் வீட்டில் உள்ளவர்கள் உங்கள் தேவைகளை புரிந்து கொள்ளவில்லை என்பதை இந்த வாரம் உணர்வீர்கள். இதன் காரணமாக அவர்கள் மீது உங்களுக்கு தவறான உணர்வுகள் இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் மற்றவர்களிடம் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு பதிலாக உங்களுக்குள் மாற்றத்தை கொண்டு வந்தால் உங்களை மன அழுத்தத்தை அதிக அளவில் வைத்திருப்பதில் வெற்றி பெறுவீர்கள் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த காலத்தில் செய்த முதலீடுகள் அனைத்தும் இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ராகு ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் கூட்டுத் தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகளின் எதிர்ப்பைச் சந்திக்க நேரிடும். இதன் காரணமாக இந்த நேரத்தில் கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்பையும் நீங்கள் முழுமையாக பயன்படுத்த முடியாமல் போய்விடுவீர்கள். தனிமை உணர்வு மிகவும் வலுவானது மற்றும் இந்த உணர்வு பல மாணவர்களை சிக்க வைக்க முயற்சி செய்யலாம். குறிப்பாக வீட்டை விட்டு வெளியே படிக்கும் மாணவர்கள். அத்தகைய சூழ்நிலையில் அது உங்களை கட்டுப்படுத்த அனுமதிக்காதீர்கள். வெளியே சென்று சில நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான வார ராசிபலன் டிசம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. நீங்கள் தொடர்ந்து ஓடினால் கடினமான மேற்பரப்பில் ஓடுவதற்கு பதிலாக மணல் அல்லது மண்ணில் ஓடவும், ஓடும் காலணிகளை மட்டும் அணிந்து கொள்ளவும். இது உங்கள் பாதங்களில் எந்த மோசமான விளைவையும் ஏற்படுத்தாது என்பதால் இது உங்கள் செரிமானத்தை வலுப்படுத்தவும் உதவும். இதன் மூலம் உங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதோடு உங்கள் பழைய பிரச்சனைகளில் இருந்தும் விடுபட முடியும். வியாழன் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கும். இருப்பினும் வாகனம் ஓட்டுபவர்கள் வாகனம் ஓட்டும்போது சற்று கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஏனென்றால் அதன் சேதம் காரணமாக உங்கள் பணத்தை நீங்கள் செலவழிக்க வேண்டியிருக்கும். இந்த வாரம் குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதங்களில் பொறுமையை இழக்காதீர்கள். ராகு நான்காம் வீட்டில் இருப்பதால் ஏதாவது பேசிக் கொண்டிருக்கும் போது உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதன் பிறகு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் சில சிறிய பிரச்சனைகளால் மலையேறலாம். எனவே நீங்கள் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்றால் பிரச்சனை தானாகவே தீர்க்கப்படும். இந்த வாரம் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவை பெற முடியாது. இதன் காரணமாக நீங்கள் ஒவ்வொரு பணியையும் முடிக்க முடியாது. மேலும் ஒவ்வொரு பொறுப்புகளையும் சிறப்பாகச் செய்ய முடியாது. இதன் காரணமாக உங்கள் தொழில் தடைபடலாம். இதனால் திடீர் மன உளைச்சல் அதிகரிக்கும் வாய்ப்பும் உள்ளது. இந்த வாரம் உங்கள் உடன் பிறந்தவர்களின் ஆதரவு உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும். இருப்பினும் இதற்காக உங்கள் அகங்காரத்தை நீக்கி உங்கள் கல்வியில் சிறந்த செயல்திறனை வழங்க அவர்களின் உதவியை பெறுமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். மகரம் ராசிக்கான வார ராசிபலன் டிசம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. சனி இரண்டாம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் வீட்டு அல்லது குடும்ப சிகிச்சை தொடர்பான செலவுகள் கணிசமாக அதிகரிக்கும். இதன் காரணமாக நீங்கள் நிதி நெருக்கடியை உணரும்போது மன அழுத்தத்தையும் அமைதியின்மையையும் சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே உங்களை அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். இல்லையெனில் மற்றவர்களின் உடல்நலக்குறைவுடன் உங்கள் சொந்த உடல்நலக்குறைவுக்காக உங்கள் பணத்தை செலவிட வேண்டியிருக்கும். இந்த வாரம் பங்குச் சந்தை தொடர்பான முதலீடுகளை மேற்கொள்பவர்களுக்கு சிறப்பான வெற்றியை தருகிறது. ஏனென்றால் இந்த நேரத்தில் அவர்கள் கனவில் கூட எதிர்பார்க்காத ஒரு மூலத்திலிருந்து பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். இருப்பினும் அவசரத்தில் பெரிய முதலீடு செய்ய வேண்டாம், இல்லையெனில் இந்த லாபமும் நஷ்டமாக மாறலாம். வியாழன் நான்காவது வீட்டில் நுழையும் போது இந்த நேரம் உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்கு சாதகமாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவர்களுடன் யோகா பயிற்சி செய்வதைக் காணலாம். அவர்களின் ஆரோக்கியத்தை முழுமையாக கவனித்துக் கொள்வீர்கள். தவிர உங்கள் சகோதர சகோதரிகளின் ஆதரவையும் அவ்வப்போது பெறுவீர்கள். இந்த வாரம் நீங்கள் உங்கள் வேலையை மாற்ற வேண்டியிருந்தால் அல்லது உங்கள் தொழில் தொடர்பான ஏதேனும் முக்கியமான முடிவை எடுக்க வேண்டியிருந்தால் இந்த நேரம் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் அவசரப்பட வேண்டாம். ஒவ்வொரு முடிவையும் கவனமாக சிந்திக்கவும். இந்த நேரத்தில் அந்த மாணவர்கள் தங்கள் கடின உழைப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அவர்கள் வாழ்க்கையில் தங்கள் இலக்குகளில் முற்றிலும் உறுதியாக உள்ளனர். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் ஈகோ உங்களை ஆதிக்கம் செலுத்த விடாமல் இருக்க நீங்கள் அதிகம் போராட வேண்டியிருக்கும். இது தவிர உங்கள் வகுப்பில் சிறப்பாகச் செயல்படுவதன் மூலம் உங்கள் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களிடமிருந்து பாராட்டுகளைப் பெற முடியும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கும்பம் ராசிக்கான வார ராசிபலன் டிசம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. இந்த வாரம் இரண்டாம் வீட்டில் ராகு இருப்பதால் மற்றவர்களை விமர்சிப்பதில் உங்கள் நேரத்தையும் சக்தியையும் வீணாக்குவதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த நேரத்தில் நீங்கள் அதிகம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால் அது உங்கள் உருவத்திலும் உங்கள் ஆரோக்கியத்திலும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே நேர்மறையாக சிந்தித்து உங்கள் பேச்சிலும் இனிமையைக் கொண்டு வாருங்கள். இந்த வாரம் வியாழன் மூன்றாம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. மேலும் உங்கள் லாபத்தில் பெரும்பகுதியை குவிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். இந்த கூடுதல் பணத்தை ரியல் எஸ்டேட் திட்டத்தில் அல்லது நிலச்சொத்தில் முதலீடு செய்வதன் மூலம் உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்கலாம். இந்த வாரம் குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனைகள் கூடுதல் பணம் சம்பாதிக்க உங்களுக்கு உதவும் வாய்ப்பு உள்ளது. இது உங்கள் மனதில் மகிழ்ச்சியை தரும். நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காக ஆடம்பரமாக செலவு செய்வதையும் அவர்களுக்காக பரிசுகளை வாங்குவதையும் காணலாம். இந்த வாரம் நீங்கள் கொஞ்சம் சோம்பலாக உணரலாம் அல்லது பாதிக்கப்பட்ட வளாகத்தால் பாதிக்கப்படலாம். ஆனால் இது இருந்தபோதிலும் நீங்கள் செய்யும் அனைத்திற்கும் பாராட்டுகளைப் பெற ஆர்வமாக இருப்பீர்கள். இதன் காரணமாக உங்கள் தொழிலில் முன்னேற்றம் அடைய சில நல்ல வாய்ப்புகளைப் பெறுவீர்கள். இந்த நேரம் குறிப்பாக பெண் மாணவர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். மேலும் இந்த நேரத்தில் அவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறலாம். இதன் விளைவாக அவர்களின் பெற்றோர் அவர்களைப் பற்றி பெருமைப்படுவார்கள். இதனுடன் உயர்கல்வியில் சரியான தொழில் விருப்பத்தை தேர்ந்தெடுப்பதில் அவர்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களிலிருந்தும் அவர்கள் பெரிய அளவில் நிவாரணம் பெறுவார்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம் ராசிக்கான வார ராசிபலன் டிசம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. இந்த வாரம் உங்கள் மோசமான ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் சில நல்ல செய்திகளையும் பெறுவீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் மகிழ்ச்சியை நீங்களே வைத்துக் கொள்ளாமல் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனெனில் இது உங்கள் ஆரோக்கியத்தில் சாதகமான விளைவை ஏற்படுத்தும். மேலும் நீங்கள் அந்த மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்க முடியும். ஏழாவது வீட்டில் ராகு இருப்பதால் இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் திடீரென்று பல வகையான செலவுகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு விருப்பமில்லாமல் கூட கூடுதல் நிதிச்சுமையை அதிகரிக்கும். இது போன்ற சூழ்நிலைகளில் உங்களை அமைதியாக வைத்திருப்பதன் மூலம் உங்கள் மூத்த சகோதரர் அல்லது சகோதரியிடமிருந்து சில வகையான நிதி உதவியை நீங்கள் பெறலாம். குடும்பத்தில் ஒரு பெரியவரின் உடல்நிலை குடும்ப கவலையை ஏற்படுத்தும். எனவே அவர்களை நல்ல மருத்துவரிடம் அழைத்துச் செல்வது நல்லது. முடிந்தால் அவர்களுடன் யோகா மற்றும் உடற்பயிற்சியில் நீங்களும் பங்கேற்க வேண்டும். மற்றவர்களின் அறிவுரைகளை ஏற்றுக்கொள்வது சிறந்த முடிவுகளை எடுக்க உதவுவது மட்டுமல்லாமல் நம் வாழ்வில் சிறந்த மாற்றங்களையும் கொண்டு வருகிறது. ஆனால் இந்த வாரம் உங்களுக்குள் இருக்கும் அதீத பாதுகாப்பின்மை உணர்வு உங்களை மற்றவர்களின் ஆலோசனையை பெறுவதை தடுக்கும். இதன் காரணமாக நீங்கள் பல பெரிய மற்றும் முக்கியமான முடிவுகளை தனியாக எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இந்த ராசி மாணவர்களுக்கு இந்த வாரம் குறிப்பாக சாதகமாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரம் உங்களுக்கு பெரிய அளவில் துணையாக இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் சொந்த சோம்பலை விட்டுவிட்டு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உடல் செயல்பாடுகளில் கலந்து கொண்டு உங்களை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்க வேண்டும். எனவே முதலில் சோம்பலை விடுங்கள், அப்போதுதான் வெற்றி உங்களை அடையும். நன்றி. வாழ்க வளமுடன்.